பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி இந்து முன்னணியில் பெண்கள் உள்பட 500க்கும் மேற்பட்டோர் இணைந்தனர். திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு தனியார் மகாலில் மாநகர பகுதிகளில் இருந்து பல்வேறு கட்சி நிர்வாகிகள், இளைஞர்கள், பெண்கள் உள்பட 500க்கும் மேற்பட்டோர் இந்து முன்னணியில் இணைந்தனர். இந்நிகழ்ச்சிக்கு மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார், மாநில செயலாளர் செந்தில்குமார் முன்னிலை வகித்தனர். இந்து முன்னணியில் இணைந்த அனைத்து நிர்வாகிகளையும் வரவேற்று மக்கள் அச்சமின்றி பாதுகாப்பாக வாழ பாடுபட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது.